பசலைக்கீரை கடையில் பார்க்கலாங்க. ஒரு சட்டியில் துவரம்பருப்பு 50 கிராமும் ஒரு 10 வெந்தயம் போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த கீரைக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நான் ஃபுல் வீடியோ லிங்க்கு கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கூட மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் சீரகம், 5-6 பூண்டு பல் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. கீரை பாருங்கள், நான் செடியிலேயே பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். இப்போ அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சு சேர்த்திக்கிறேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ கீரை சேர்த்திக்கலாங்க. கீரையை நல்லா வாஷ் பண்ணிட்டு அரிஞ்சு சேர்த்திக்கிட்டேன். ஒரு 5 to 7 மினிட்ஸில் கீரை நல்லா வெந்துடும். இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் வந்து கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு 4-5 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா போட்டுட்டு இப்போ ஒரு பிஞ்ச் பெருங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டு நம்ம கீரையோடு சேர்த்தி நல்லா கடைஞ்சிக்கலாம். வரமிளகா மிஸ் பண்ணிட்டேன், தனியாக போட்டிருக்கேங்க. நீங்கள் சேர்த்தியே போட்டு கலரி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா கடைஞ்சா நம்ம கீரை ரெடிங்க. இந்த கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for.